போடுவேன். இது இப்போ லைவ் வேண்டாம், இது லைட் வேண்டாம்ல. அப்படி ரொம்ப எது நான் பேசணும்னா இந்த மைக்கை மோகன், மோகன், உங்க டாடியோட மோகன், மோகன், okay, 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 bye, bye. ஆமாம், உங்களுக்கு இந்த ஓகே ஓகே தவிர வேற ஒன்றும் தெரியாது. இந்த பாய் என்ன நண்பரே நீங்கள்? எப்போ பார்த்தாலும் ஓகே ஓகே. அதில் ஒருத்தர் தான் வந்திருக்காரு. அதே வாங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு மட்டும் போட்டுட்டேன் ரோஸ். 4 மணிக்கு இப்போ லைவ் போட்டேன். அப்புறம் நைட்டு 12 மணி வரை இருக்கும். ம், அக்கா காலையில்.
வாங்க நண்பர்களே, அஞ்சு பேர் இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்க. புது நண்பர்களாக இருந்தால் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல கொசு கடிச்சு எடுக்குது கையெல்லாம்.
வலை போட்டு
ம்.
கொசு வலை போட்டு
வாங்க வாங்க நண்பர்களே, ஒம்பது பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். என்னாச்சு, கமாண்டு போடாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீ உன் செல்லை ஆன் பண்ணி மக்கள் போடு பார்ப்போம். ஒரு லைக் கமாண்ட். இப்போ ரெண்டு ஒருத்தர் போட்ட மெசேஜ் தான் இருக்குது. நீ மெசேஜ் போடு, வருதா பார்ப்போம். வராட்ட.
மெசேஜ்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், அதான் அதுதான் இப்போ காமிக்க மாட்டேங்குதுல. இதை பார்க்கணும். என்ன இருக்குல்ல?
அது
கொஞ்சம் என்ன பண்ண? இப்போ காமிக்கலையா? என்ன இங்கே இருக்கு பாரு. இதை இப்படி தொட்டுட்டானோ ஏன் என்ன இருக்குல்ல? இதை பிடிச்சிட்டு நான் வந்துச்சு.
இதாகுதுல.
ஒன்று நிறைய போட்டிருக்காங்க. கமாண்டு தான் வந்திருக்குல. சாரிங்க, கமாண்டு காமிக்கல எனக்கு, சாரி.
அதுவும் ஒரு உயிரினம். கொசு கொல்வது பாவம்.
பாசமலர் அன்பு தங்கை சரசம் அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம். அன்பான இனிய இரவு வணக்கம். முகமது சுல்தான் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? பேர பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க? அடிச்சானுங்களா? அடி வாங்குனீங்களா பசங்க கிட்ட? சவுண்டு வரவில்லை. ஆமாம், நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேண்ணா. கமாண்டுமே காணிக்கல, இப்போ தான் காமிக்குது. நலமா சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு? மதியம் மீன் குழம்பு சாப்பிட்டேண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, வாங்க தங்கம். ஆயா அக்கா like, thank you thank you. Hi அக்கா, வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம். இப்போ என்ன சொல்கிறது? இரவு வணக்கம். கொசுவை கொல்வது பாவம். அதுவும் ஒரு உயிர். அப்போ உங்களை தான் பிடிச்சி நசுக்கணும். அப்போ கொசுவுக்கு பதில் உங்களை நசிக்கிறட்டா? ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. எப்படி இருக்கீங்க? யார் கேட்டால் சாப்பிட்டீங்க?
நான் தான் மட்டும்.
உங்க சப்ஸ்கிரைபர் இங்கதான்.
எங்கள்.
பேச தெரியாது. தினமும் அடி வாங்கி கொண்டுதான் இருக்கிறேன். உங்கள் ஆசை நிறைவேறியதா? வாங்குங்க வாங்க. பேர பிள்ளைகிட்ட அடி வாங்கணும் முகமதண்ணா. அக்கா அக்கா
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருது.
அக்கா இன்று உன் லைவ் ஃபாலோ போடுங்களா? கொடுத்துடுங்கவா? என் இன்ஸ்டாவிலையா? ஓகே ஓகே கொடுத்துருக்கேன். இன்ஸ்டா எடுத்துட்டியாடா? சரி ஓகே ஓகே. டேன்னு பேசுகிறேன். என்ன வயசுன்னு தெரியல உங்களுக்கு. சாரி மாற்றவில்லை. ஆமாம், சும்மா லைவுக்கு ஒவ்வொரு புடவையை கட்டிகிட்டு இருந்தாலும் சும்மா சும்மா மேக்கப் பண்ணுறீங்களான்னு கேட்கிங்க. சேலையை மாற்றலைனாலும் மாற்றலைன்னு கேட்கிங்க. இரவு 10 மணி லைவுக்கு மாற்றுங்க சரியா? ஒரே வார்த்தையில் என்னை கொசு என்று சொல்லிவிட்டீர்கள், ஏன் இப்படி? ஆமாம், கொசுவை அடித்தா கொசு கடித்தா நோய் வரும். அப்போ கொசுவை கொல்லக்கூடாது. அப்போ உங்களை தான் கொசுவுக்கு பதிலாக அடிக்கணும். வாங்க, திருச்சிக்கு வருவீங்களாண்ணா? வாங்க. மணி எத்தனை? எனக்கு இப்போ வந்து லைவுக்கு இது கமெண்ட் காணிக்கணும்னு தெரியல.
கமெண்ட்
ம்
இல்லையே, நான் போடலையே.
போடலையா?
ம்.
ஆ, கண்டிப்பாக வருகிறேன். ஓகே அண்ணா, ஓகே, கண்டிப்பாக வாங்க.
ஆ.
நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி, ஒரு நிமிஷம். நான் வீடியோ போடுறலாங்க. வீடியோ போடு, நான் அழகாக வீடியோ போடுறேன்னு பக்கத்தில் எனக்கு வந்து 2 சகோதரிங்க எனக்காக இதை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்களா? ஓகேங்களா? 2 சகோதரி, அவங்களுடைய பொண்ணு. அப்புறம் வந்து இதோ பாருங்க, 2 தோடு, 2 தோடு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? என்னோட வீடியோ வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் தான், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க சகோதரிங்க. அவங்க வந்து எனக்காக வந்து தட்டடே. நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கா? அண்ணா ஒரு நிமிஷம் அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வரேங்க. பாய்.
அவனை கீழே வர சொல்லு.
இங்கே இல்லைனா.
சாரி, விருந்துக்காரங்க வந்தாங்களா, அவங்கள வழி அனுப்பி விட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். அப்புறம் வந்து அக்கா இன்னும் லைவு ஃபாலோ கொடுத்துடுங்க. ஓகே, கொடுத்துருக்கேன். சாரி மாற்றவில்லை. இதெல்லாம் படிச்சுட்டேனே. ஆமாம், உங்களுக்கு எல்லாம் அப்படி தான் தெரியும். கல்யாணி கவரிங் அது ஒரு மாலையுமே 2500 ரூவா வாங்கி எனக்கு கிஃப்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. வந்தவங்களுக்கு ஒன்றுமே வேண்டான்ட்டு போயிட்டாங்க. அதனால் ஒரு நாள் விருந்து வைக்கணும். பக்கத்தில் வீடு கொஞ்சம் தள்ளி. அவங்க 2 நாளாக என்ன தேடி வந்திருக்காங்க. நான் 2 நாளாக அங்கே இல்லை, இன்னைக்கு வந்திருக்காங்க.
என் அம்மாவிற்கு நெஞ்சார்ந்த இனிய இரவு வணக்கம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நலந்தங்கம். குப்பன் ஏழுமலை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அடி, இது வேணுமா வேண்டாமா?
வேண்டாம், வச்சுக்கோ.
ஆ.
உன் சவுண்டு கேட்கும் பாருங்க. இப்படி கவரிங் நகை கொடுத்து ஏமாத்தலைங்க. அவங்க வந்து 2500 ரூவா கொடுத்து ஒரு கல்யாணி கவரிங் வாங்கி எனக்கு தந்துட்டு போகிறாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்களும் இருக்கீங்களா அண்ணா? சரி, அன்னைக்கு வந்தனே, ஒரு முட்டாய் கூட வாங்கி தரல.
உங்க குழந்தை சாப்பிடுங்க.
பத்து போடுறாங்க.
ஏக்கா?
சாப்பிடுங்கம்மா.
ஆ.
சாப்பிடுங்க.
அவன்கிட்ட செல்லு வாங்க, இதில் மெசேஜ் காணிக்க மாட்டேங்குது பார்த்துக்கோ.
நல்ல லைவ்ல இருந்துட்டு அவன்கிட்ட அவன்கிட்ட நீ சொல்லு.
ம்.
நல்ல லைவ்ல இருந்துட்டு எதுக்கு அவனை வர சொன்ன?
மோகன் பொண்டாட்டி. நான் நாகர்கோவில் தானே.
யாரு யாரு?
அந்த பாக்கி சொல்லுவாங்க.
பாப்பா.
இந்த காரு வண்டி இன்னைக்கு பார்த்து ஓவரா சவுண்டு போட்டு கிடக்கு.
புதுசாக வாங்கிட்டு வந்ததா?
ஏன் நீ?
யாரையும் வர காணோம். மெசேஜ் போடுங்களா? எனக்கு காமிக்கலையா? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஓ. உங்களுக்கு தோவாளை, தோவாளை என்ன தோவாளை பக்கம்.
தண்ணி எப்படி கொட்டுது?
தோவாளை தோவாளையில் தோவாளைன்னா தோவாளை பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு நாகர்கோவில் எங்கங்க?
தண்ணியிலே அடிச்சிருங்க.
ஆ. இந்தா. யாருக்கு சொல்றது? ஆச்சி, யாருக்கு சொல்றது?
சவுண்டு வைக்காத.
இது ஆஃப் பண்ணதான் தெரியும்.
அட கால கொடுமையாமே. என்ன ஆச்சு கால கொடுமைக்கு? தச்சி. போட மாட்டேங்கிறாங்க. நாலு பேர் பார்த்துட்டே இருக்காங்க. மெசேஜே பண்ணாம. மெசேஜ் காணோம். என்ன ஆச்சு?
இனி கொசு கடிக்காது. மருந்து அடித்து விட்டேன். எங்க எங்க அடிச்சிருக்கீங்க? எங்க அடிச்சிருக்கீங்க மருந்த? ஹாய் மேடம், உங்க விவசாயி ராஜா. வாங்க, எப்படி இருக்கீங்க விவசாயி ராஜா? நலமா? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். பரவாயில்ல, லைவுக்கு மறக்காம வந்துட்டீங்களே. மேடம், உங்க வாயில அடிச்சீங்களா? மீனாட்சிபுரத்துல இருந்துகிட்டு என்னவே சீண்டி பாக்குறீங்களா? தேடி வந்தேன்னு வைங்க, உங்க வாயில மருந்த நான் அடிச்சு விட்டுருவேன். மீனாட்சிபுரத்துல எங்கன்னு சொல்லுங்க, நாளைக்கே வரேன். என்னாச்சு ராமன் வேணு? என்ன ஸ்டிக்கர்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? மொபைல் என்னாச்சு? சத்தம் வைக்காத, உள்ள போ. இல்லை இன்னும் கம்மி பண்ணு. மேடம் லைக்கு போட்டுட்டேன். மேடம் லைக்கு போட்டுட்டேன். நான் அஞ்சாவது லைக். அஞ்சு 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 அஞ்சு.